வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகத்தில் சுக்கிரன் உதயத்தில் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி ஆகிய இந்த 4 ராசி மக்களுக்கு நன்மையும், தனுசு, கும்பம் ஆகிய இந்த 2 ராசி மக்களுக்கு எதிர்மறையான பலனும் கிடைக்கும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த பதிவு 2024ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கடகத்தில் சுக்கிரன் உதயமாகும். இதனால் உலக மக்களின் ராசிகளை தாக்கக்கூடிய தன்மை, பாதிக்கும் தன்மைகளை இந்த ராசிகளின் ஏற்படும் தாக்கங்களை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். காதல் மற்றும் உறவுகளின் கிரகமான சுக்கிர பகவான் இங்கே கடகத்தில் உதயமாகும் போது அவர் சார்ந்த குணங்களை தீவிரப்படுத்துகிறார். இதனால் வேலைவாய்ப்பை கொண்டவர்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த அக்கறையுடனும் பாசத்துடனும் விசுவாசமான கூட்டாளிகளாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் உறவுகளை உணர்ச்சிபூர்வமாக நெருக்கம் மற்றும் நெருக்கத்தின் உணர்வை தேட முனைகிறார்கள் மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கள் குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு முன்னுரிமை அளித்து செயல்படுகிறார்கள். இவர்கள் தாங்கள் அக்கறை கொண்டவர்களிடம் மிகவும் பாதுகாப்பாக இருப்பார்கள் மற்றும் தங்கள் பாலினத்தை பொருட்படுத்தாமல் வலுவான தாய் வழி அல்லது தந்தை வழி உள்ளுணர்வுகளுடன் கொண்டு செயல்படுவார்கள். சுக்கிரன் 11 ஜூலை 2024 அன்று காலை 7:59 நிமிட நேரத்திற்கு கடகத்தில் உதயமாகிறார். அவர் சூரியனுடைய தன்மையால் எரிச்சலில் இருந்தவர், எரிப்பில் இருந்தவர் இப்பொழுது உதயமாகிறார். இந்த காலம் சுக்கிரனின் நிலை மற்றும் தங்கள் நேற்றச்சாற்றில் உள்ள அம்சங்களை பொறுத்து நேர்மறையான மற்றும் எதிர்மறையான வழிகளில் ஜாதகர்களை பாதிக்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம். கடகத்தில் சுக்கிரன் உதயமாகும் இந்த நேரத்தில் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி ஆகிய இந்த 4 ராசி மக்களுக்கு நன்மையும், தனுசு, கும்பம் ஆகிய இந்த 2 ராசி மக்களுக்கு எதிர்மறையான பாதக பலனை பெறுவார்கள் என்று தெரிகிறது. மேஷம், இந்த ஜூலை மாதம் சுக்கிரன் தங்களை 4ஆம் வீட்டில் உதயமாவதால் இது சார்ந்த பிரச்சனை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு வரும். இதுகாலம் நீங்கள் அனுபவித்து வந்த பிரச்சனைகள் யாவும் ஒரு முடிவுக்கு வர நீங்கள் நல்ல ஒரு சூழ்நிலையை வாழ்வீர்கள் மற்றும் நீங்கள் சுப பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த நேரம் நீங்கள் சொத்து, வாகனம் வாங்குவதற்கும் வீட்டை புதுப்பிப்பதற்கும் சாதகமாக நேரமாக இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கை துணையுடன் கூட்டாக செய்யக்கூடிய சூழலும் வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் தாயுடனான உங்கள் உறவு அன்பும் பாசமும் நிறைந்ததாக இருக்கும். 4ஆம் வீட்டில் இருந்த சுக்கிரன் உங்களின் 10ஆம் வீட்டில் தொழில் வாழ்க்கையில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சாதகமான மற்றும் லாபகரமான நேரமாக இது இருக்கும். மேலும் வணிக கூட்டாண்மையில் ஈடுபட விரும்பும் இந்த மக்களுக்கு, மேஷராசி மக்களுக்கு இதுவும் நல்ல நேரமாக இருக்கிறது. அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் தற்சமயம் குடும்பத்தின் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் தங்களின் சேமிப்பு, பேச்சு, எனவே உங்கள் காதல் உறவு, படிப்பு, குழந்தைகளுடான பல பிரச்சனை ஆகியவற்றில் நீங்கள் எதிர்க்கும் பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து உறவு மேம்படும். உங்கள் பேச்சு மற்றும் தகவல் தொடர்பு மிகவும் இனிமையாகவும் பண்புடனும் அமைந்ததாக இருக்கும். இனிமையானதாகவும் பாசமாகவும் குடும்பத்தில் நீங்கள் பழகுவீர்கள். உங்கள் குரல், பேச்சு மற்றும் தொடர்பு வழி மூலம் மற்றவர்கள் கவனத்தை உங்களால் ஈர்க்க முடியும். எனவே பாடகர்கள், நல்ல பேச்சாளர்கள் ஊக்கமளிக்கும் பேச்சையும் பாடி நல்லதொரு ஆதரவை உருவாக்குவார்கள். பிரதிநிதி அல்லது மேடை கலைஞர்கள் ஆகிய மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பயனடைவார்கள். இவர்கள் வெளிநாட்டிலோ அல்லது சர்வதேச மேடைகளோ நிகழ்ச்சி நடத்தும் வாய்ப்பை சிலர் பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது. இரண்டாம் வீடு சேமிப்பின் வீடாகவும் சுக்கிரன் பணத்திற்கான காரகனாகவும் இருப்பதால் கடகத்தில் சுக்கிரன் உதயமாகும் போது மிதுன ராசி மக்களுக்கு இது சுப பலனை, பண வரவை அதிகரிக்கும் என்று நம்பலாம். அடுத்து கடகம். கடகராசிக்காரர்கள் சுக்கிரன் 4ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீட்டின் ஆட்சியுடன் ஒரு நல்ல கிரகமாக செயல்படுகிறார். இப்பொழுது இவர் தங்களது வீட்டிலேயே கடகத்திலேயே உயர்கிறார். மேலும் இது சிறந்த பலன்களை உங்களுக்கு வழங்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே கடகராசி மக்களுக்கு தங்கள் வீட்டில் சுக்கிரன் இந்த உயர்வு உங்களுக்கு மிகவும் சாதகமான பலனை தருவதாக இருக்கும். உங்கள் ஒட்டுமொத்த உடல் தோற்றம் ஒரு கவர்ச்சியான ஒளியை பிரதிபலிக்கும் தன்மையில் வெளிப்படும். இந்த நேரம் தங்களின் பண ஆதாயங்களுக்கும் சாதகமானதாக இருக்கிறது. நீங்கள் எந்த வறுமையும் இந்த நேரத்தில் நீங்கள் அடைய முடியாது. பணப்பற்றாக்குறை என்பது உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்காது. நீங்கள் பணத்தை சில நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்களுக்காக ஒரு வீட்டை, சொத்தை, வாகனத்தை வாங்கக்கூடிய சூழலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும். உங்களுடைய பண ஆசை இப்பொழுது நிறைவேறும் மற்றும் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். மேலும் உங்கள் சமூக வலைப்பின்னலில் சில மதிப்புமிக்க சொத்து சேர்த்தல்கள் உருவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏழாம் வீட்டில் உள்ள சுக்கிரனின் அம்ச காதல் மற்றும் திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு முழுமையான கட்டுப்பாட்டில் உங்களை வைத்திருந்து அவருக்கு உங்களுக்கு நல்லதொரு நலனை தந்து நலமாக செயல்படுவார். அடுத்து கன்னிராசி. அன்பும் பண்பும் என்ற கன்னிராசி மக்களுக்கு சுக்கிரன் உங்கள் நட்பு கிரகமாக இருக்கிறார். இவர் துலாம் ராசியின் கீழ் செல்வத்தின் இரண்டாவது வீட்டையும் ரிஷபத்தின் என்ற காளையின் அடையாளத்தின் ஒன்பதாவது அதிர்ஷ்ட வீட்டையும் நிர்வகிக்கிறார். இப்பொழுது தொலைதூர பயணத்தின் 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் நிதி ஆதாயம், ஆசை, மூத்த உடன்பிறப்புகள், தந்தை வழி மாமன் ஆகிய ஸ்தானத்தில் உதயமாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றை குறிக்கிறது. எனவே இந்த சுக்கிரன் கடகத்தில் உதயமாகிறார் என்பது உங்களுக்கு நல்ல பெரும் ஆதாயங்களின் அடிப்படையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே கன்னிராசி மக்களுக்கு சுக்கிரனின் இந்த உயர்வு உதயம் என்பது பண அடிப்படையில் மிகவும் நன்றாக மேம்பட்டு இருக்கும். காரணம் இது அதே நேரத்தில் உங்கள் நிதியையும் இவர் மேம்படச் செய்வார். 11வது வீடு நண்பர்கள் வீடு மற்றும் சமூக வட்டம். எனவே இந்த நேரத்தில் சமூக வட்டத்தில் உங்கள் உங்களுடைய நிலை, உங்களுடைய கௌரவம் வெளிச்சத்திற்கு வரும். மேலும் நீங்கள் நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். 11ஆம் வீட்டிலிருந்து சுக்கிரன் உங்கள் 5ஆம் இடமான கல்வி, அன்பு, உறவுகள், குழந்தைகளை நோக்குவதால் அவரது பார்வை காதல் உறவை அதிகமாக வளர வைக்கும். உங்கள் குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். படைப்பாற்றல் அல்லது வடிவமைப்பு துறையில் உள்ள மாணவர்கள் முழு பயனை பெறலாம். அவர்கள் வளர்ச்சிக்கு இந்த உயர்வு மிக உகந்ததாக இருக்கும் என்று நம்பலாம். மேற்கூறிய இந்த 4 ராசி மக்களும் நல்ல பலன்களை பெற்று நலமாக வாழ்வார்கள். அடுத்து இந்த தனுசு அடுத்த கும்பம் ஆகிய இந்த 2 ராசிகள் பாதகமான பலனை பாதிக்கப்படுகிறார்கள் என்று பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 6ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். இப்பொழுது அவர் 8ஆம் வீட்டை ஆயுள் ஸ்தானத்தை திடீர் நிகழ்வுகள், ரகசியம், அன்பார்ந்த தனுசு ஆகிய ரகசியம் என்ற வீட்டை அவர் ஆட்சி செய்கிறார். இதனால் தனுசு ராசி மக்களுக்கு சுக்கிரன் 6ஆம் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு மிகவும் நட்பு கிரகம் அவர் அல்ல. எப்பொழுதும் இது பெண்களால் ஏற்படும் பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகளை உருவாக்கி உங்களை தொந்தரவு செய்வார். எனவே நீங்கள் வேறு ஏதேனும் ஒரு ஒவ்வாமை அல்லது உங்கள் அந்தரங்க பாகங்களை தொற்று நோயால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் உடல்நலம் குறித்து விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டும். தங்களின் சுகாதாரத்தை பேணவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். உங்கள் 11ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் உதயமாக இருப்பதால் அது உங்களுக்கு பெரும் பண இழப்பத்தை தரக்கூடும். தேக நலனும் பாதிக்கப்படும் தன்மையில் தனுசு ராசி மக்கள் இருப்பீர்கள். எனவே நிதி ஆபத்து மற்றும் முடிவெடுக்கும் போது சற்று கவனமாக இருங்கள். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு சுக்கிரன் யோககரமாக இருப்பார். இவர் உங்களுக்கு 4ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டை ஆட்சி செய்கிறார். மற்றும் இப்பொழுது அவர் 6ஆம் வீட்டில் கடகராசி உதயமாகிறார். எதிரிகளின் வீடு, ஆரோக்கியம், போட்டி, தாய்மாமன் போன்ற இடங்களில் இருப்பதால் சற்று குழப்பமான நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே கும்பராசி மக்கள் சுக்கிரன் கடகத்தில் உதயமாகி உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் உங்கள் பெற்றோரின் ஆதரவை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். ஆனால் அவர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அவர்கள் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வீட்டின் உள்நாட்டு சூழ்நிலை முரண்படலாம். குடும்பத்தில் உறவுகளுக்குள் முரண்பாடான சூழ்நிலையை உருவாகி அன்பும் பாசமும் பிரியக்கூடிய சூழல் இருக்கிறது. அதை கவனமுடன் கவனித்து அதை சரி செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் பெறுவது அல்லது போட்டியாளருக்கு தகுதி பெறுவது கடினமாக இருக்கும். ஆகவே இருக்கும் பணத்தில் எவ்வாறு செலவு செய்வது என்று பார்த்து சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்பவர்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.